வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விடிஞ்சா கல்யாணம்னு இருக்க கார்த்திகா சேரன் வீட்டுக்கு ஓடி வந்துடுறாங்க. வந்தவங்க என்னை தயவு செய்து இங்கேருந்து அனுப்பிடாதீங்க, என்னால் சேரன் மாமா இல்லாமல் இருக்கவே முடியாது அப்படின்னு அவர் தோல்ல சாஞ்சிட்டு அழறாங்க. அவங்க சேரனோட கையை கெட்டியா புடிச்சிட்டு இருக்க இதை பாக்குற நடேசன் என்னடா பண்றதுங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க, நான் அவங்க சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு கார்த்திகா சொல்ல, ஒன்று இந்த பக்கம் நில்லுங்க, இல்லைன்னா அந்த பக்கம் நில்லுங்க, இப்படி அங்கேயும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வராதீங்கிறாரு பல்லவன். அன்னைக்கு உங்க வார்த்தையை நம்பி கோவில்ல எல்லாரும் கல்யாண ஏற்பாடு பண்ணணும், ஆனா நீங்க வரல, எங்க எல்லாரையும் ஏமாத்திட்டீங்க, இப்போ போமாட்டேன்னு சொல்லி வந்து நிக்கிறீங்கிறாரு பல்லவன். அன்னைக்கு என்னால வர முடியல, நான் வீட்ல இருந்து சர்டிபிகேட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டேன். ரோட்ல என் அம்மா பார்த்துட்டு தர தரன்னு இழுத்துக்கிட்டு போயிட்டாங்க. செத்துருவேன்னு மிரட்டி என்னைய வீட்டுக்குள்ளேயே உட்கார வச்சுட்டாங்க. ஆனா இப்போ இந்த ராத்திரியை விட்டுட்டா என்னால ஒருபோதும் இந்த வீட்டுக்கு வர முடியாதுன்னு தெரியும். வீட்டுல சொல்றவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அம்மா அப்பா மாமான்னு யாரையும் கஷ்டப்படுத்தாம இருக்கணும்னு தான் நானும் நினைச்சேன். ஆனா என்னால முடியல, மாமாவை மறக்க முடியல அப்படின்னு அழுதுகிட்டே சொல்ற கார்த்திகா தேம்பி தேம்பி அழறாங்க. பிளீஸ் என்னை இங்கிருந்து போக சொல்லாதீங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு அவங்க அழுதுட்டு இருக்க எல்லாரும் என்ன பண்றதுன்னு தெரியாம பரிதாபமா பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க. கார்த்திகா, நீங்க ஒரு பதட்டத்துல பேசுறீங்க, இதெல்லாம் நீங்க ரொம்ப முன்னாடியே யோசிச்சிருக்கணும். இப்போ விடிஞ்சா கல்யாணம், இனிமே என்ன பண்ண முடியும்னு நிலா கேக்குறாங்க. ஏன் பண்ண முடியாது, ஏன் பண்ண முடியாது மாமா, நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க மாமா அப்படின்னு சேரனை பார்த்து கார்த்திகா கேட்க சேரன் அதிர்ச்சியோட பார்த்துட்டு நிக்கிறாரு. நிலாவும் என்னங்க இவங்க எப்படி சொல்றாங்கன்ற மாதிரி சோழனை பாக்குறாங்க. நீங்க என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் இனிமே இங்கேயே இருக்கலாம்ல அப்படின்னு கார்த்திகா சொல்லிட்டு இருக்க, ஏய் இவ பேச்செல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கீங்க, இவ பேச்செல்லாம் நம்பாதீங்கடா. இப்ப இவ இப்படி சொல்லுவா, இவளோட ஆத்தாவும் அப்பனும் வந்து ரெண்டு போடு போட்டாங்கன்னா குட்டி போட்ட பூனை மாதிரி பின்னாடியே போயிடுவா அப்படின்னு நடேசன் சொல்ல அவர்கிட்ட வர்ற கார்த்திகா, இல்ல மாமா நான் போமாட்டேன், வீட்டுல எல்லாரும் தூங்கிட்டாங்க, நான் யாருக்கும் தெரியாம தான் இங்க வந்தேன், காலையில தான் நான் அங்க இல்லைன்னு அவங்களுக்கே தெரியும், அது வரைக்கும் என்னை யாரும் தேட மாட்டாங்க, எனக்கு அந்த கல்யாணம் வேண்டாம், அதுக்காக நான் என்ன செய்ய சொன்னாலும் செய்யறேன், என்னை போக மட்டும் சொல்லிடாதீங்க மாமா, ப்ளீஸ் ப்ளீஸ் மாமா அப்படின்னு கார்த்திகா ரொம்பவே அழுதுகிட்டு கையெடுத்து கும்பிடுறாங்க நடேசனை. நான் செத்து கூட போறேன், ஆனா இந்த கல்யாணத்தை நான் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு நடுகால்ல பொத்துன்னு உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க. என்ன ஆனாலும் நான் இங்க இருந்து போகவே மாட்டேன், நான் என் மாமா கூட தான் இருப்பேன் அப்படின்னு கார்த்திகா அழுதுட்டு இருக்க சேரன் செல்ல மாதிரி நின்னு பாத்துட்டு இருக்காரு. ஏங்க என்னங்க இது அப்படின்னு சோழன் நிலா கிட்ட கேக்குறாரு. இங்க பாருங்க, உங்க முடிவுல நீங்க உறுதியா இருக்கீங்களா, மாறிட மாட்டீங்கல்லன்னு சோழன் கேக்குறாரு. மாட்டேன், நான் மாறவே மாட்டேன் எனக்கு சேரன் மாமா தான் வேணும். அவருக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன். தயவு செஞ்சு என்னை வீட்டுக்கு போன்னு மட்டும் சொல்லாதீங்க. அவரோட என்னை சேர்த்து வைங்க ப்ளீஸ் அப்படின்னு கார்த்திகா அழுதுட்டு இருக்க எல்லாருக்கும் கஷ்டமா இருந்தாலும் நம்பிக்கை இல்லாம ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டென்ஷன் ஆகுற நடேசன், ஏய் நான் குடிச்சிருக்கேனா இல்ல நீ குடிச்சிருக்கியா, நடு வீட்டுல உட்காந்து அலம்பல் பண்ணிட்டு இருக்கேன்னு கத்துறாரு. ஷோ அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க இவர் வேறங்கிறாரு சோழன். சும்மா இருங்க அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க எழுந்து வர்ற கார்த்திகா, நிலா உங்களுக்கு என் நிலைமை நல்லா புரியும், பிளீஸ் நிலா என்னை அங்க போக மட்டும் சொல்லாதீங்க. அதையும் மீறி என்னை அங்க அனுப்பி அந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் என்னால உயிரோட இருக்க முடியும்னு தோணல அப்படின்னு கார்த்திகா அழுதுட்டு இருக்க திகைச்சு போய் பாக்குறாரு சேரன். என்ன பண்றதுன்னு நிலா மட்டும் இல்ல எல்லாரும் திகைச்சு போய் நின்னுட்டு இருக்க சேரன் கிட்ட வர்ற கார்த்திகா, மாமா எனக்கு உங்களை அவ்வளவு பிடிக்கும் மாமா. விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் உங்களை தான் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கேன். திடீர்னு வேற ஒருத்தர் என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது மாமா அப்படின்னு கார்த்திகா தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்க சேரன் மெதுவா த கையெடுத்து அவர் தலையில வச்சு அழாதப்பாங்கிறாரு. என்னடா இது இந்நேரத்துல பெரிய சல்லையா போச்சு அப்படின்னு எரிச்சலா பாத்துட்டு இருக்காரு நடேசன். எல்லாரும் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்க இதுக்கு மேல என்ன பண்றது, அதான் கிளம்பி வந்துட்டாங்களே, பேசாம கல்யாணம் பண்ணி வச்சிடுவோமாங்கிறாரு சோழன். கல்யாணமான நிலா அதிர்ச்சியா கேட்க பின்ன வேற என்னங்க பண்றதுன்னு கேக்குறாரு. கல்யாணம் ஆகாம எப்படி இவங்க இங்க இருக்க முடியும்? கஸ்தூரியத்தை வந்து அடிச்சு இழுத்துட்டு போயிருவாங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கார்த்திகாவை அவங்க இங்க இருந்து கூட்டிட்டு போக முடியாதுல்ல அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் அவ சொல்றான்னு நீங்களும் நம்பிக்கிட்டு பேசிட்டு இருக்கீங்க, நம்பி கேட்டு ஏமாந்ததெல்லாம் போதாதாங்கிறாரு நடேசன். அவ்வளவு ஏன் கோவில் வரலும் போய் அசிங்கப்பட்டு வந்தீங்களே, அது பத்தாதா? இன்னும் கொஞ்ச நேரத்துல அவளோட அப்பனும் ஆத்தாலும் வருவாங்க, வந்து கத்துவாங்க, இவளும் பயந்துகிட்டே பின்னாடியே போவா. இவங்க குடும்பத்துல யாரையுமே நம்பாதீங்கடாங்கிறாரு நடேசன். அவ்வளவுதான் கார்த்திகாவுக்கு கோபம் வந்துருது. மாமா அப்படின்னு வந்து கத்த என்னன்னு கத்துறாரு அவரும் பதிலுக்கு. என்ன நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு சொல்றீங்க, நீங்க எல்லாரும் கூட அதே குடும்பம் தானே, நான் தான் போமாட்டேன்னு சொல்றேன்ல, என்ன நம்புங்க மாமான்னு கோவமும் அழுகையுமா கத்துறாங்க கார்த்திகா. நடேசன் அப்படியே நின்னுட்டு இருக்க சோழா, நான் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன், இங்க இருந்து போகாம இருக்கிறதுக்கு என்ன வேணாலும் செய்யறேன் அப்படின்னு சொல்ல அதுவரையில அமைதியா நின்றிருந்த சேரன், கார்த்திகா அமைதியா இருமா கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்ல, சரி பேச்சு மாற மாட்டீங்கல்லன்னு கேக்குறாரு பாண்டியன். ஒருவேளை மாமா வந்து அழுதா அப்படின்னு பாண்டியன் கேட்க, எங்க அம்மா வந்து எவ்வளவு பெரிய டிராமா பண்ணினாலும் சரி, இல்ல என்ன நடந்தாலும் சரி, நான் மாற மாட்டேன். நீங்களே என்னை இங்க இருந்து போக சொன்னாலும் நான் போகவே மாட்டேன், எனக்கு சேரன் மாமா தான் வேணும் அப்படின்னு அழற கார்த்திகா மறுபடியும் சேரனோட கையை பிடிச்சிட்டு தோல்ல சாஞ்சிக்கிறாங்க. அவரு என்னடா பண்றதுன்னு குழப்பமா நிக்க மத்தவங்களும் அதே குழப்பத்தோட ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க.
நடேசன் வாசலுக்கு போய் ரோட்டை ஃபுல்லா பார்த்துட்டு வர்றாரு. இதுக்கு மேல வெயிட் பண்ண வேணாங்க, கல்யாணத்தை பண்ணி வச்சிடலான்னு தான் எனக்கு தோணுதுங்கிறாரு சோழன். ஆமாண்ணே, அதான் அவங்களே உறுதியா சொல்றாங்கல்ல அப்படின்னு பல்லவன் சொல்ல, கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாங்கன்னேங்கிறாரு பாண்டியனும். இவ்வளவு நாளா கார்த்திகா அவங்க காதலுக்காக எந்த முயற்சியும் எடுக்கலன்னு தானே நாம சொல்லிக்கிட்டு இருந்தோம், அதான் இப்ப கிளம்பி வந்துட்டாங்கல்லண்ணே, இதுக்கு மேல வேற என்னென்ன வேணுங்கிறாரு பல்லவன். அதுவும் கரெக்ட் தான், அப்ப ரெண்டு பேருக்கும் உடனே கல்யாணம் பண்ணி வச்சிடலாங்கிறாரு பாண்டியன். நிலா அமைதியாவே நின்னுட்டு இருக்க, நீங்க என்னங்க சொல்றீங்கன்னு பாண்டியன் கேக்குறாரு. இந்த நேரத்துல எப்படின்னு நிலா கேட்க, கல்யாணம் பண்றதுன்னு முடிவெடுத்துட்டோம், எந்த நேரமா இருந்தா என்னங்க, எப்படியும் விடிஞ்சா கார்த்திகாவை காணோன்னு தேடி இங்கதான் வருவாங்க, அப்ப கார்த்திகாவுக்கும் அண்ணனுக்கும் கல்யாணம் ஆயிருந்தா அவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. நடேசன் யோசிச்சுட்டு நிக்க, ஆமாங்க நம்ம விஷயத்துல கூட யோசிச்சு பாருங்க, கல்யாணம்னு ஒண்ணு நடந்ததுனாலதான் உங்க வீட்டு ஆளுங்களால ஒண்ணும் பண்ண முடியல, இப்ப அவங்க தேடி வர்றதுக்குள்ள இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டோன்னு வைங்களேன், யாரால என்னங்க பண்ண முடியும்னு சோழன் கேக்குறாரு. ஏங்க நம்ம கல்யாணம் போலீஸ் ஸ்டேஷன்ல நடந்தது, ஆனா இங்க இப்படி இல்லையேன்னு நிலா சொல்ல, ஏங்க எங்க கல்யாணம் நடந்தாலும் கல்யாணம் கல்யாணம் தானேங்க, முதல்ல கல்யாணத்தை முடிச்சிருவோம், அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஹெல்ப் கேட்போம் அப்படின்னு சோழன் சொல்ல, இவங்க சொல்றத வச்சு பார்த்தா கார்த்திகாவை காலையில தான் காணோன்னு தேடுவாங்க போல, நமக்கு இன்னும் நிறைய டைம் இருக்கு, நாம கல்யாணத்தை பண்ணிட்டு இங்க இருந்து கிளம்பி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ரெஜிஸ்டர் பண்ணிடலாம் அப்படின்னு பாண்டியன்னு சொல்ல, சரின்னு தலையாட்டுற சோழன் நிலாவை பாக்குறாரு. இல்லன்னா எனக்கு தெரிஞ்ச வக்கீல் விஸ்வநாதன் சாரை பார்த்து அடுத்து என்ன பண்ணலான்னு கேட்போம், எதுவா இருந்தாலும் முதல்ல ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை முடிச்சிருவோங்கிறாரு பாண்டியன். ஏண்டா இவளை காலையில வரல வீட்டுல தேட மாட்டாங்கன்னு இவ சொல்றது நீங்க நம்புறீங்களாக்கும்? டேய் அது கல்யாண வீடுரா, ஏற்கனவே இவ கோவிலுக்கு கிளம்பி வரும்போது கையும் களவுமா ஆத்தா கிட்ட புடிபட்டு இருக்கா, அப்படி இருக்க அவ ஆத்தா கண்ணு இவ மேலதானே இருக்கும், கொஞ்ச நேரத்துல இவளை காணோன்னு ஒண்ணு மொத்த குடும்பமும் இங்கதானே வந்து நிக்கும், புரிஞ்சுக்கோங்க, எது பண்றதா இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமா பண்ணி தொலைங்கடா அப்படின்னு நடேசன் சொல்ல, எல்லாரையும் திரு திருன்னு பாக்குறாங்க கார்த்திகா. ஏய் கார்த்திகா, உன் முடிவுல நீ உறுதியா இருக்கியா அப்படின்னு நடேசன் கேட்க, நான் தான் சொல்றேனே மாமா, என்ன ஆனாலும் நான் சேரன் மாமா விட்டு போக மாட்டேன் அப்படின்னு கார்த்திகா சொல்ல, டேய் அந்த கேட்டை பூட்டுறா, டேய் சோலா நீ அந்த கேட்டை பூட்டுறா, பாக்குறேன் எந்த கொம்பை வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறான்னு பாக்குறேன் அப்படின்னு நடேசன் சொல்ல, ரெண்டு பேரும் கேட்டெல்லாம் பூட்டிட்டு வர்றாங்க. இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, முதல்ல இங்க இருந்து கிளம்பிடுவோம், அப்புறம் ஏதாவது ஒரு கோவிலா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலான்னு பாண்டியன் சொல்ல, போடா கிறுக்கு பயலே, விடியற வரல எதுக்குடா காத்து கிடக்கணும், அவ அப்பனும் ஆத்தாலும் வர்றதுக்கா, நீ வேற, இப்பவே இந்த நிமிஷமே கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நடேசன் சொல்ல, கரெக்ட், அவங்க வீட்ல இருந்து எப்ப வேணும்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, முதல்ல கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு இங்க இருந்து கிளம்பிடுவோம், அதுக்கப்புறம் என்னன்னு யோசிச்சுக்கலாங்கிறாரு சோழன். ஒருவேளை அவங்க விடியறதுக்குள்ள கார்த்திகாவை தேடி வந்தா கூட நம்ம அண்ணன் தாலி கட்டிட்டு அவங்களால எதுவும் பண்ண முடியாதுடா அப்படின்னு ஆளாளுக்கு பேசிட்டு இருக்க சம்பந்தப்பட்ட சேரன் அமைதியாவே நிக்கிறாரு.
ஏங்க எப்படிங்க வீட்டுல வச்சு கல்யாணத்தை பண்ண முடியும்? கோவில்ல இருந்தாலாச்சும் பரவாயில்லங்கிறாங்க நிலா. ஏம்மா வீடா இருந்தா என்னம்மா, கடவுள் தூணுலையும் இருக்காரு துரும்புலையும் இருக்காருங்கிறோம்ல, அப்புறம் என்ன அப்படின்னு நடேசன் சொல்ல சோழனும் பாண்டியனும் அவங்க அப்பாவை ஆச்சரியமா பாக்குறாங்க. அட என்னம்மா யோசனை பண்ணிட்டு இருக்காங்கிற நடேசன் சாமிக்கு படத்துக்கிட்ட வந்து காமாட்சி விளக்கு ஏத்தி வைக்கிறாரு. தா எரியுதுல்ல, இது குடியிருந்த கோவில், அதான் சாமி இருக்குல்ல, சாமி முன்னாடி கல்யாணத்தை முடிச்சிருவோம் அவ்வளவுதானே அப்படின்னு நடேசன் சொல்ல நிலா கார்த்திகா பக்கத்துல வந்து உங்களுக்கு இதுல சம்மதமானு கேக்குறாங்க. எனக்கு முழு சம்மதம் தாங்கிறாங்க கார்த்திகா. எல்லாம் ஓகே தான், தாலிக்கு எங்க போறது, இந்த நேரத்துல கடை ஏதாவது திறந்திருக்குமா அப்படின்னு பல்லவன் கேட்க, இந்தாப்பா உன் கல்யாணத்துக்காக வாங்கின தாலி அப்படின்னு சேரன் கையில குருக்கள் கொடுத்தது சோழனுக்கு ஞாபகம் வருது. ஒரு நிமிஷங்கிறவரு ரூம்குள்ள போறாரு. வெளியே வர்றவரு அன்னைக்கு கோவில்ல அண்ணன் கல்யாணத்துக்காக வாங்கின தாலி அப்படின்னு கையை நீட்ட அவர் கையில இருந்து டொடைங் அப்படின்னு தாலியோட சேர்ந்த மஞ்சள் கயிறு தொங்குது. நிலா அதை பார்த்து லைட்டா சிரிக்க, சூப்பர் அண்ணே, நீ போய் வேஷ்டி சட்டை போட்டு வா போன அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் நீ வேற சும்மா இருடாங்கிறாரு சேரன். அண்ணே என்னண்ணே நீயே போனே போய் ரெடி ஆகுனே அப்படின்னு பல்லவன் சேரன் கிட்ட சொல்ல, டேய் பல்லவா நீ இருடா அப்படிங்கிற பாண்டியன் சேரன் பக்கத்துல வந்து, டேய் அண்ணன் எப்படி ரெடி ஆகுதுன்னு நானும் பாக்குறேன், வாடா தூக்குடா அண்ணே வாண்ணே அப்படின்னு பாண்டியனும் பல்லவனும் சேர்ந்து சேரனை உள்ளுக்கு இழுத்துட்டு போறாங்க. டேய் பாண்டியா பல்லவா சொன்னா கேளுங்கடா அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க, உள்ளர இழுத்துட்டு வந்த நீ அப்படியே நில்லு அப்படிங்கிற பாண்டியன் உள்ள இருந்து ட்ரெஸ் எடுக்க, டேய் வேணாண்டா பாண்டியா சொன்னா கேளுடாங்கிறாரு சேரன். அண்ணே நீ ஒன்னும் பேச வேணாம் சும்மா இருண்ணே அப்படின்னு ட்ரெஸ் எடுத்துட்டு இருக்க, அண்ணே டி ஷர்ட்டை கழட்டுங்கிறாரு பல்லவன். டேய் பல்லவா சொன்னா கேளுங்கடா வேணாண்டா அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க, அண்ணே நீ பேசாம இரு, கடவுளா பார்த்து நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு, தயவு செஞ்சு அதை பயன்படுத்திக்கோ சொல்லிட்டேன். லேட் பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு தான் ஆபத்து, இன்னைக்கு இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும், டி ஷர்ட்டை கழட்டுங்கிறாரு பாண்டியன். அண்ணே கழட்டுனே அப்படின்னு பல்லவன் சொல்ல, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்கடான்னு சேரன் சொல்லிட்டு இருக்க, அட நீ வேற என்ன அவனே கையை பிடிச்சி கழட்டிடுறாப்ல. அடுத்து அன்னைக்கு கல்யாணத்துக்காக வாங்கி வச்சிருந்த ட்ரெஸ்ஸை ரெண்டு பேரும் போட்டு விட்டுட்டு இருக்க, வெளியே நிலாவும் அவங்களுக்கு ஆப்போசிட்ல கார்த்திகாவும் ரொம்பவே டென்ஷனா உட்கார்ந்துருக்காங்க. எழுந்து போற நிலா தண்ணி எடுத்துட்டு வந்து இந்தாங்க குடிங்கன்னு கார்த்திகாவுக்கு கொடுக்க தேங்க்ஸ்னு வாங்கி குடிக்கிறாங்க கார்த்திகா. உள்ளர சேர்ல உட்கார்ந்துட்டு கால் மேல கால் போட்டு ஜாலியா சிரிச்சிட்டு இருக்காரு நடேசன். பயப்படாதீங்க கார்த்திகா, எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க சோழன் தவிப்பா ரூமையே பாத்துட்டு இருக்காரு. நாளைக்கு காலையில கல்யாணம் நின்னு உன் அப்பன் ஆத்தா மாமே எல்லாரும் அவமானப்பட்டு நிக்கிறத என் கண்ணால நான் பார்க்கணும். ஹஹஹஹா, யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராதா? வரும், வந்துருச்சுல்ல. இந்த ball is in my court ஹஹஹஹான்னு ஜாலியா சிரிச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு நடேசன். அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் ஆகாது, நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு நிலா ஆறுதல் சொல்லிட்டு இருக்க, அவங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சு வந்துடக்கூடாது நிலா. எல்லாரும் தூங்கிட்டாங்களான்னு பார்த்துட்டு தான் வந்தேன். இருந்தாலும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஒருவேளை அவங்க வந்தா கூட என்னை தயவு செஞ்சு அவங்களோட அனுப்பிடாதீங்க அப்படின்னு கார்த்திகா சொல்ல, நாங்க அனுப்ப மாட்டோம், அவங்க பேசுறதுல நீங்க போகாம இருந்தா சரிங்கிறாரு சோழன். நான் போக மாட்டேன், இனிமே என்ன நடந்தாலும் நான் போக மாட்டேன். அவங்க போலீஸையே கூட்டிட்டு வந்தாலும் நான் சேர மாமா தான் வேணும்னு சொல்லுவேன், என்னை நம்புங்கிறாங்க கார்த்திகா. நம்புறோம்மா நம்புறேன் அப்படின்னு நடேசன் சொல்லிட்டு இருக்க உள்ளர ஷர்ட்டு வேஷ்டியை போட்டு விட்டுட்டு, அண்ணே வாண்ணே ரெடி ஆயிட்ட வாண்ணேன்னு கூப்பிட சொன்னா கேளுங்கடாங்கிறாரு சேரன். அண்ணே வாங்கண்ணே சும்மா வாங்க அப்படின்னு பல்லவனும் பாண்டியனும் ஒரு பக்கம் கையை போட்டு இழுத்துட்டு வர்றாங்க சேரனை. கதவை திறந்து சேரனை பட்டு வேஷ்டி சட்டையோட கூட்டிட்டு வந்து நிறுத்தி ஆ எப்படின்னு கேக்குறாரு பாண்டியன். அடா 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 அடா, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கூட ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மாப்பிள்ளை நீதான்டா. வாடா தங்கம் வாடா தங்கம் வா, வரலாற்று சிறப்பு மிக்க கல்யாணம்டா இது, நடு சாமத்துல நடக்குது பாரு, வாடா அப்படின்னு சுவாமி பக்கத்துல கூட்டிட்டு வந்து சேரனையும் கார்த்திகாவையும் நிக்க வைக்கிறாரு. சூப்பரு அப்படின்னு சொல்லி அவரு நகர்ந்து நிக்க சேரன் அப்படியே நின்னுட்டு இருக்க கார்த்திகா மெதுவா அவரை பார்த்துட்டு அவரோட கையை பிடிக்கிறாங்க. அப்போ அவங்க மனசுக்குள்ள அவங்க அம்மா, ஊர்ல இருந்து வந்த அவங்க அப்பா, இவங்க ஓடி போய் ஹக் பண்ணிக்கிட்டது, அவங்க தலையில தடவி கொடுத்தது, எல்லாரும் சந்தோஷமா பேசிட்டு இருந்ததுன்னு அவங்க மைண்டுக்குள்ள வருது. இந்த நிமிஷம் நீ உன் அம்மா அப்பா குடும்பம் எதையும் யோசிக்காத, உனக்கு சேர மாமா தான் முக்கியம்னு அவங்க மனசுக்குள்ள ஒரு குரல் ஓங்கி ஒலிக்குது. அண்ணே இந்தானே கட்டுனேன்னு நீட்டுறாரு சோழன். ஏய் பெரிய மனுஷன் ஒருத்தன் இருக்கேன் வீட்டுல, நீ நீட்டுற தாலியை கட்டுன்னு கொண்டா அப்படின்னு அந்த தாலி கயிறை கையில வெடுக்குன்னு புடுங்குறாரு நடேசன். பேச்சாடா பேசுனீங்க, கொஞ்சம் நஞ்ச பேச்சாடா பேசுனீங்க, ஆ உன்னை வாரி சுருட்டிக்கிட்டு இங்கே வந்துருவீங்களே. ம் திரும்புதில்ல உங்களுக்கு இருக்குடி, உனக்கு நாளைக்கு இருக்கு உனக்கு ஆப்பு. டாக் ஆஃப் the டவுனே நீங்க தான்டா நாளைக்கு. ஏய் கட்டுறா தாலிய, சாமியை கும்பிட்டுட்டு தாலிய கட்டுறா அப்படின்னு நடேசன் நீட்டுறாரு. தாலி கயிறு சேரன் முகத்துக்கு முன்னாடி ஆடிக்கிட்டு இருக்க பிடி அப்படின்னு சொல்ல சேரனும் மெதுவா கையை நீட்டி அந்த தாலியை பிடிக்கிறாரு. அந்த கயிறு அவர் கையில வாங்கி பாத்துக்கிட்டு இருக்க கார்த்திகா கொஞ்சம் நிம்மதியா சிரிக்கிறாங்க. அவங்க திரும்பி சாமியை கும்பிட எல்லாரும் சாமி கும்பிடுறாங்க. சேரன் சாமி கும்பிட்டுட்டே இருக்க கார்த்திகா அவங்க முன்னாடி திரும்பி நிக்கிறாங்க. சேரன் கையில இருக்க தாலி கயிறை ரெண்டா பிரிச்சுக்கிட்டு கட்டுறதுக்கு ரெடியா அப்படியே நின்னுட்டு இருக்காரு. கட்டுறா தாலிய அப்படின்னு நடேசன் சொல்ல சேரன் ரொம்பவே தயங்கிட்டு தாலி கயிறை ரொம்பவே ஸ்லோ மோஷன்ல கார்த்திகா கழுத்து பக்கத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காரு. அவரு கழுத்துக்கிட்ட வைக்க போக கார்த்திகாவோட அப்பா பின் கதவை மடார்னு உதைக்க அது ஒரே உதையில பூட்டு கழண்டு திறந்துக்குது. சேரனோட கை அப்படியே பின்னாடி வர கார்த்திகா பயத்தோட அங்க திரும்பி பாக்குறாங்க. கார்த்திகாவோட அப்பா கதவை திறக்க கார்த்திகாவோட அம்மா புயல் மாதிரி வீட்டுக்குள்ள வர்றாங்க. இவங்க எல்லாரும் ஈன்னு அதிர்ச்சியோட பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.